குடியிருப்புகளுக்கு மத்தியில் டாஸ்மார்க் இடம் மாற்றத்தை கண்டித்து பொதுமக்கள் கருப்பு கொடி ஏந்தி போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா அழகாபுரியில் அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புது அழகாபுரியில் புதிதாக டாஸ்மார்க் கடை வருவதற்கான கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த கட்டிடமானது பொதுமக்கள் அதிகம் வசித்து வரும் பகுதியில் உள்ளதாகவும், அதன் அருகே குடிநீர் மேல்நீர் தேக்க தொட்டி பொதுமக்கள் பயன்பாட்டில் உள்ளதாகவும், அதன் அருகே பள்ளி செல்லும் குழந்தைகள் மற்றும் அங்கன்வாடி குழந்தைகள் உள்ளதாகவும், பேருந்து நிறுத்தம் உள்ளதாகவும் என்று கூறி இன்று காலை புது அழகாபுரியை சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பொதுமக்கள் இதுகுறித்து கூறுகையில், அரசு மதுபான கடை வேண்டாம் என்று கூறவில்லை, குடியிருப்பு மற்றும் பேருந்து நிறுத்தம் உள்ள இடத்தில் மதுபான கடை வேண்டாம் என்று தெரிவித்தனர். சம்பவம் அறிந்து கூம்பூர் சப் இன்ஸ்பெக்டர் பாண்டியன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். பின்பு சப் இன்ஸ்பெக்டர் பாண்டியன் பொது மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இதுகுறித்து சம்பந்தப்பட்ட நிர்வாகத்திடம் ஊர் பொதுமக்கள் இந்த இடத்தில் அரசு மதுபான கடை வேண்டாம் என்று புகார் எழுதி கொடுக்க வேண்டும் என்றும், இவ்வாறு போராட்டத்தில் ஈடுபடக்கூடாது என்றும் பேசினார். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டு பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட நிர்வாகத்திடம் புகார் தெரிவிப்பதாக கூறி போராட்டத்தை கைவிட்டனர். வேடசந்தூர் செய்தியாளர் குணசேகரன்.